வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை நரசிங்கநல்லூர் அனைத்து சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்ட அருள் தரும் பூரண புஷ்கலையம்பாள் உடனுரை அருள்மிகு முருகா உடையார் சாஸ்தா திருக்கோவில் பதினான்கு வருடத்திற்கு பிறகு ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பதினான்கு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மாலை ஐந்து மணிக்கு தாமிரபரணி நதிக்கரையிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதல், மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. பதினைந்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் இரண்டாம் கால யாகசாலை பூஜை, பனிரெண்டு மணிக்கு பூர்ணாகுதி தீபாராதனை, மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் மூன்றாம் கால யாகசாலை பூஜை, மாலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் மருந்து சாத்துதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பதினாறு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று அதிகாலை நான்கு மணிக்கு நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. காலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் குடம் புறப்பாடு, ஆலய பிரதட்சணம், காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் விமானம், மூலவர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு ஏககால கும்பாபிஷேகம், காலை பத்து மணிக்கு மகா அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பகல் பதினொன்று மணிக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் பிரசன்ன பூஜை, சாஸ்தா திருக்கல்யாணம், தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை திருக்குடமுழுக்கு விழா கமிட்டியார் தலைவர் ஏ எஸ் எஸ் பி இருளப்பன், செயலாளர் ஓய்வு பெற்ற நீதித்துறை ச பாலசுப்ரமணியன், பொருளாளர் ஓய்வு பெற்ற ஐஓபி மு முருகேசன், சட்ட ஆலோசகர் ஒருங்கிணைப்பாளர் ப ராமவேலன் மனோகர், திருக்கோவில் வளர்ச்சிப்பணி நிர்வாகக் குழு உறுப்பினர்கள், ஆன்மீக உதவியாளர்கள், கோவில் விழா கமிட்டியார்கள் செய்திருந்தார்கள்.
नमस्ते भगवान्
नमस्ते यास्ते सहस्रकं हेतयोग्यमस्मिपबन्धुताः
सहस्राणि
ईशानो भगवत्पराचीनामुखाकृति सहस्राणि सहस्रशोके रुद्रादिभूम्यां दैशाकं सहस्रयोजने शर्वादक्षमात्राः
नामकाकृते तेषां सहस्रयोजनेन सम्मा नीलग्रीवादिगण्ठादिवकं रुद्रापश्रुताः ये वृक्षेण सर्पिञ्जरा नीलग्रीवाविलोहिताः
ये वृक्षेषु दर्पिञ्जरा नीलग्रीवा विलोहिताः ये भूतानामतिमतयो शिखासः कपर्दिनः
ये अन्येन विविद्धन्ति पात्रेण विपदरुद्रादिदत्ते
तेषां सहस्रयोजने दक्षिणादश प्रदेशे दशोदे दशोर्ध्वास्तेभ्यो नमस्ते नामृदयं ददेयं युष्मायस्तनो द्वेष्टितं वायुं ददामि।
दशादैतेदशोद्वास्तेभ्यो नमस्तेनामृडयं दधेयं विष्मायस्तनो वेष्टितं वाजुं वेददामि।
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम्।
उर्वारुकमिव बन्धनान् मृत्योमुक्ते महेशौ मनसाय रुद्रं नमो।
महेशो मनसाय रुद्रमो देवमसुर।
अग्निश्च मे कर्मश्च मे मृगश्च मे सूर्यश्च मे प्राणश्च मे त्वमेतश्च मे पृथिवी च मे दिविश्च मे दिविश्च मे अश्च मे काममे।
आवाक्य अवादनादि देवमुद्रां प्रकृत्य।
அர்க்கம் தத்வா பிரதான ஆச்சாரியராம் சிவாக்னிமூர்த்தி ஆகாசமூர்த்தியாசனாய ஆகாசமூர்த்திமூர்த்திமா வாயுமூர்த்தயேமா தட்சிணகுண்டாச்சாரியரா வர்ணமூர்த்தயேமா உத்தரகுண்டாச்சாரியரா ஜலமூர்த்தியாசனாயமா ஜலமூர்த்திமூர்த்தயேமா ஜலமூர்த்தயே நம. ஓம் ராம் புத்தி புத்தியாசனாயமா புத்தி மூர்த்திமூர்த்தியாசனா சூரியகுண்டாச்சாரிய பிரயாசனாயமா சூரியமூர்த்தயேமா உத்தராயமா பூர்ண பூர்ண ஓம் பூர்வகுண்டாச்சாரியரா ஓம் ஸ்ரீம் பம் ஷம் பலே அகோராச்சலமூர்த்திभ्याय நமः. அகோராச்சலாய நமः. ஓம் சோமாச்சலாச்சலாய.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.